ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகா. உலகெங்கும் வாழும் Golden Sands Bakthi நேயர்களுக்கு என்னுடைய உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். எனதருமை கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே குரு பகவான் உச்சமடையக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி. அப்போ அவ்வளவு பவர்ஃபுல்லான ஆட்கள் நீங்கள். இப்போ ஒரு சின்ன கோளாறு ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அதுன்னு பார்த்தீங்கன்னா அட்டமத்து சனி நடக்குதேங்கிறாங்க. அகப்பட்டவனுக்கு அட்டமத்து சனின்னாங்க, ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்து குருங்கிறாங்க. இப்போ அட்டமத்து சனி நடக்குது, ஆட்டி படைக்குதே அப்படின்னு கடகராசிக்காரங்க புலம்பிக்கிட்டு இருக்கும்போது மிகப்பெரிய ஆறுதலாக குரு பகவான் வரார். ஏற்கனவே குரு பகவான் எங்கே உட்கார்ந்துருக்காரு? கடகராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய பாதகஸ்தானம். எல்லாருக்கும் 11ஆம் இடம் லாபத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு மட்டும் அது பாதகஸ்தானம், கெடுதலை பண்ணிருமையாங்கிறான். எப்படி கெடுதலை பண்ணும் ஐயா? இது ஊர் உலகத்தில் எல்லாரும் நம்புற சிட்பண்டு. அந்த சிட்பண்டில் போய் பணம் போட்டேன், ஆனால் அவங்க எப்படி எங்களை ஏமாற்றுவாங்கன்னு தெரியல அப்படின்னு புலம்புறவங்க அதிக பேர் கடகராசிக்காரங்க. என்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு? கடகத்துக்கு பாதகத்தில் குரு உட்கார்ந்துட்டாரு. பாதகத்தில் குரு உட்கார்ந்தா போட்ட பணம் காணாமல் போயிடும். அப்போ நிறைய பேருக்கு நம்ம அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம், கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி பணம் போடுறதுல எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ வரிசையாக வந்து சொல்கிறாங்க, அவர் ஏமாத்திட்டாருங்க, அந்த நிறுவனம் ஏமாத்திருச்சுங்க அப்படிலாம் புலம்புறீங்க பாருங்க ஒவ்வொரு நிறுவனங்களை பற்றியும். இப்போ என்ன ஆக போகுது பாருங்க, லாபத்தில் உள்ள குரு வக்கரம் அடைகிறார். அப்போ பண லாபம் பலருக்கு அமைய போகிறது. உங்களுக்கு பண புழக்கம் கூட போகுது, புதுசு புதுசாக பண வருமானம் வரப்போகுது. ரொம்ப ஒரு நல்ல நிலைமை கடகராசிக்காரங்களுக்கு. பணத்தில் புரளும் ராசிகளில் ஒரு ராசி அப்படின்னு கடகராசியை சொல்ல போறாங்க. குறிப்பாக பிஸ்னஸ் பண்றவங்க, பிஸ்னஸ் பண்றதுக்கு அந்த பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கணும். கையில் காசு இல்லை அப்படின்னா ஒரு பிஸ்னஸை ஃப்ரீயாக பண்ண முடியாது பாருங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த பணப்புழக்கம் இருக்கிறதுனால பிஸ்னஸை ரொம்ப சூப்பராக எடுத்து போடுவீங்க. அதுவும் லாபத்தில் குரு உட்கார்ந்துருக்காரு. அப்படி என்ன ஆகுது, வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த சகோதரனுக்கு உங்களுக்கும் பிரச்சனைன்னா அந்த பிரச்சனை இப்போ நிவர்த்தி ஆகும். வீட்டில் இருக்கிற பெரியவங்க அவங்களுக்கு சில ஹெல்த் இஷ்யூ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி கடகராசிக்காரங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு சில ஹெல்த் இஷ்யூ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். அப்படி மிகப்பெரிய யோகம் கடகராசியை சூழ்ந்து வருது. வேலை விஷயத்தில் அட்டமத்தில் சனி ஆட்டி படைக்குது. ஆனால் இப்போ வக்கர குரு உங்களுக்கு வேலையில் ப்ரமோஷனை கொடுக்குது. அதை புரிஞ்சுக்கிடுங்க. எவ்வளவு கடுமையான வேலை பணி இருந்தாலும், உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தாங்க ப்ரமோஷன் இப்போ வேலையில். ஆக துவண்டு விழாமல் அப்படி சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய ராசி இல்லை, நீங்கள் சிரிச்சுக்கிட்டு இருக்க நிம்மதியான காலம் உங்களுக்கு காத்திருக்கு. நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.